ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். Fifty Fifty லாட்ரியில் எஃப்எஃப் நூற்றி ஆறாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. மறக்காமல் இந்த அதுக்கு முன்னாடி நம்ம பதினாலு எட் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஃப்எஃப் நூற்றி ஆறாவது குழுக்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தி ஆறு நல்ல ஒரு அருமையான நம்பர் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்குங்கிறத சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க நண்பர்களே. நம்ம நண்பர்கள் வந்து என்னென்ன பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் என்ன கொடுத்துருக்கேன்னு ஒரு கிளான்ஸ் உள்ள போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரிசல்ட்டு நாலும் ஆறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் ஆறும் பி போர்டுக்கு நாலுமே கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் ரெண்டை மிஸ் பண்ணிட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிசி தான் வந்து பார்த்திங்கனாக்க எக்ஸாக்டாக நம்மளுக்கு வின் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே மிக்சிங் கால்குலேஷனில் என்னென்ன கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. மிக்சிங் கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்ஷனில் விட்டாச்சு. இருபத்தி நாலுங்கிற நம்ம ஐநூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வந்து சி போர்டுக்கு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இங்கே பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரெண்டு இடத்துலையுமே நம்ம மூணு இடத்துல நம்ம யூஸ் பண்ணதும் பி போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு மூணு இடத்துல நம்ம பி போர்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இடம் மாற்றி யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இடத்த வந்து மாற்றி யூஸ் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங்க்கு கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாளோட ஆறோட டாமினேஷன் வந்து நாலு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக டைம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இதுதான் கொடுத்துருக்கேன் நான். இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் லெவலில் எடுக்க வேண்டிய ஒரு கெஸிங் எடுத்து நான் கொடுத்துட்ருக்கேன். இது மிஷினில் இது பண்ணுறது தான் பேஸ்ட் ஆன் the luck. நமக்கு லக் இருந்தால் சான்சஸ் இருக்கும். ஸோ மோத்தோ போகிறது நமக்கு அடிக்குது, நான் போகிறது உங்களுக்கு வரல அப்படின்னு சொல்கிற மாதிரி கெஸ்ஸிங்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். ஏன்னு கேட்டாக்க வந்துட்டு பார்த்தீங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கால்குலேஷன் இருக்குது. நம்ம அந்த மாதிரி கால்குலேஷன் போட்டிருக்கோம். கண்டிப்பாக மோத்தோ கூடிய சீக்கிரம் விரைவில் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுவார். நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கலாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு இன்றைக்கி கேரண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சொதப்பிருச்சு. சாரி ஃபார் the inconvenient உங்களுக்கு மறுபடியும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க பவர் நம்பர்லேயும் ரெண்டு ஆறோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொடுத்துருந்தோம். நாலோட நம்ம மிஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபோர் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியிருக்கோம். கேலண்டர் கெஸிங்கில் ஃபோர் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம ஓவராலாக ஆல் போர்ட்லேயும் நம்ம சொதப்பியாச்சு. ஆல் போர்டில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு அதிகமாக யூஸ் பண்ணிட்டு அஞ்சுக்கும் ஏழுக்கும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டோம். So extremely sorry for the in sorry அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம கெஸ்ஸஸ் வந்து என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு அதாவது நம்ம கமெண்டர்ஸ் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்ரீசக்தி லாட்ரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்க, கார்த்திக் எஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி வந்துட்டு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, இரநூத்தி நாற்பத்தாறு, ஆறு மட்டும் மாறி இருந்தது அப்படின்னாக்க அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏபி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார், அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கார். உண்மையிலே சூப்பர். ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசியில் என்ன நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து ஆறு கொடுத்துருக்காருங்க. சூப்பர், உண்மையாலுமே நல்ல ஒரு கெஸிங் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீதரன் வந்து பார்த்தீங்கன்னா கே ஸ்ரீதரன் கேபி வந்து முந்நூற்றி பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. முகமது நாசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் இருபத்தி எட்டு, இதில் ரெண்டு வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கு. கார்த்திகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் எட்டும் ஏழும் கொடுத்துருக்காங்க. அப் அப்போ அபோன்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நாலு இது வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இவர் கொடுத்த நம்பரில் வந்து ரிவர்ஸில் கொடுத்துருக்காருங்க. ரெண்டு நாலு வந்து ஏவிக்கு பாஸ் ஆயிருக்கு. ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்றும், சத்யன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம் முப்பத்தி ஆறு முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. பி போர்டுக்கு நாலு கொடுத்துருக்காரு, பி பாஸ். சி போர்டுக்கு மூ ஆறு கொடுத்துருக்காங்க, சியும் பாஸுங்க. சுரேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. பிரகாஷ் சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, அறுநூற்றி முப்பத்தி ஒன்றில் ஆறு பாஸ் ஆயிருக்கு. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு, ஆல் போர்டில் நாலு எட்டும் கொடுத்துருக்காங்க, நாலு பாஸ் ஆயிருக்கு ஆல் போர்டுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி வந்து பா திருப்பதியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டுக்கு எட்டு நாலு ஒன்பது கொடுத்துருக்காங்க, நாலு பாஸ் ஆயிருக்கு. தனுஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க, நாலு வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல ஒரு கெஸிங், அருமையான கெஸிங் நம்பர்ஸ் தான். அதே மாதிரி சி போர்டுக்கு ஆறு கொடுத்துருக்காருங்க. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறும் அஞ்சும் ஆறும் டாமினேஷன் கொடுத்துருக்காரு, நல்லா கரெக்டாகவே வந்திருக்கு. Thanks Sivakumar Siva. Koyamani sir வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஏபிபிசி ஏ, அதாவது ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ரெண்டு ஒன்று ஒன்னு சொல்லி கொடுத்துருக்காருங்க. ரெண்டு அழகாக பாஸ் ஆயிருக்கு, நல்ல ஒரு கெஸிங். தீன் தீன் வந்து பார்த்தீங்கன்னாக்க நூற்றி பதினொன்று பூஜ்ஜியம் ஐம்பதுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பத்தி ஏழுங்க, அதில் நாலு வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் எஸ், மறுபடியும் நான் அது தவறுதலாக எழுதியாச்சு. கார்த்திக் எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது நான் முன்னாடியே நான் ரிசல்ட் சொல்லியாச்சு. இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது முன்னாடியே நம்ம ஒரு கமெண்டில் கொடுத்துருக்காரு. இன்னொன்று சூப்பர் கமெண்ட், நல்ல ஒரு பவர் நம்பர் தான் கொடுத்துருக்காரு அவர், அருமையாக. மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் ரெண்டு கொடுத்துருக்காருங்க, ரெண்டு அழகாக பாஸ் ஆகிருக்கு. சதீஷ் அதுக்கப்புறம் காம்பினேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எண்பத்தஞ்சு, முப்பத்தி எட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல ஒரு அது. பரமசிவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பரமசிவம் மேகலா சீனிவாசம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. பரமசிவம் வந்து பார்த்தீங்க அவங்க தான் மூணு எட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எண்பத்தஞ்சு, முப்பத்தி எட்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர்ஸ் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கெஸ்ஸிங். சதீஷ் ஷாஜு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஒன்று, முந்நூற்றி எழுபத்தி நாலு, நாலு பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஹேமலதா வந்து பார்த்தீங்கன்னாக்க எட்நூற்றி நாப் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அதில் ரெண்டு அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி கெஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. இரநூத்தி ஐம்பத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ஸிங், அருமையான கெஸ்ஸிங். இரநூத்தி நாற்பத்தி ஆறாக இருந்ததுன்னா இந்த அஞ்சுக்கு பதிலாக ஆறு போட்டிருந்தாருனாக்கா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ். அதே மாதிரி விஜயகுமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரெண்டோட டாமினேஷன் கொடுத்துருக்காருங்க. காம்பினேஷன் நல்ல ஒரு அருமையான நம்பர். சபரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் கொடுத்துருக்காருங்க, ட்ரிபிள் சிக்ஸ் கொடுத்துருக்காரு. சி போர்டுக்கு சிக்ஸ் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆல் போர்டில் எட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு இரநூத்தி எண்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க, நாலும் ரெண்டும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ராஜா மூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து நமக்கு ஏ போர்டுக்கு வந்திருக்கு. ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது, நூற்றி எண்பத்தஞ்சு, நூற்றி எண்பத்தி ஏழுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. சூர்யா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி இரநூத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு, எழுநூற்றி பதினாறுங்க. சி போர்டு வந்து வின் பண்ணி கொடுத்துருக்கார். கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ரெண்டு ஆறு ஒன்பது கொடுத்துருக்காங்க. மூணு நம்பர் உண்மையாலுமே சூப்பருங்க, அருமையான வின்னிங் கொடுத்துருக்காரு இவர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலே ஆல் போர்டில் வந்து ரெண்டும் ஆறு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர் கெஸ்ஸிங், நல்ல ஒரு அருமையான நம்பர் கொடுத்துருக்காங்க. இவர் ரா ராஜேஷ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. நானூற்றி இருபத்தி ஒன்றுக்கு பதிலாக ஆறு யூஸ் பண்ணியிருந்தாருன்னா hundred percent winning possibilities. So நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் அது. குமார் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி ரெண்டு, அதில் ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. பாலா டி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொன்பது. அன்பழகன் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. தர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுங்க. சூப்பர், நல்ல ஒரு கெஸ், அருமையான கெஸ் தான் அதுவும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து ரெண்டோட டாமினேஷன், நாலோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க அதிகமாக. ஒரு சில பேர் சிக்ஸோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையாலுமே சூப்பர் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கிறீங்க, உண்மையாலுமே ரொம்பவே நன்றி, உண்மையாலுமே சூப்பர்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெமோ பிரவீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டும், சி போர்டும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. முனிசா முனியசாமி வந்து பார்த்தீங்க இரநூத்தி அறுபத்தி எட்டுங்க. ஒரு நாலு மட்டும் கொடுத்துருந்தார் அப்படின்னாக்க சூப்பரான பாஸாக இருந்திருக்கும். இரநூத்தி அறுபத்தி எட்டு. முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. நாலு பி போர்டுக்கு சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஏ போ ஏபியோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் பண்ணியிருக்கு. இங்கே வந்து ஆறு இவர் கொடுத்த நம்பரில் நல்லா அழகான கெஸிங் கொடுத்துருக்கார். பாலமுருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ரெண்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணல. ஆறும் நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காம்பினேட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கார். சுகுமார் நாகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வந்து பி பி போர்டில் நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கே தமிழ் தமிழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காருங்க. மினர்தன் மினர்தியான் ராஜு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பத்தி எட்டு நாலு இதில் பாஸ் ஆயிருக்கு, இதில் ஆறு பாஸ் ஆயிருக்கு. கதிர்வேலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதிர்வேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. ரெண்டோட காம்பினேஷன் சூப்பர், நல்ல பாஸ். கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது கொடுத்துருக்காருங்க. ஒரு ஜஸ்ட் சின்ன ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சுங்க. ஒரு அழகான சூப்பர் நம்பர் கொடுத்துருக்காருங்க. இரநூத்தி நாற்பத்தி ஆறாக இருந்ததுன்னா ஆறு மட்டும் இருந்ததுன்னா பூஜ்ஜியத்துக்கு மேலே பாஸ் ஆகிருக்கும். இருந்தாலும் ஏபி வின் பண்ணி கொடுத்துருக்கார். எட்நூற்றி நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. அடுத்த நம்பர் செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க எட்டு, சி போர்டில் ஒன்பது, ஐநூற்றி ரெண்டு கொடுத்துருக்காங்க. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறு வந்து சி போர்டுக்கு பதிலாக ஏ போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ராஜா கிரியேட்டிவிட்டி இரநூத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே இவரும் சூப்பர். இரநூத்தி ஐம்பத்தி நாலு இரநூத்தி தொண்ணூற்றி நாலுலாம் கொடுத்துருக்காரு. இரநூத்தி அறுபத்தி நாலாக இருந்திருந்தது அப்படின்னா வின்னிங் பாசிபிலிட்டிஸ். அசோக் டான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி பத்தொம்போது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது. ரவீந்தர் ரவி வந்து ஆல் போர்டில் ஒன் கொடுத்துருக்காங்க. வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி மூணு கொடுத்துருக்காருங்க. ரெண்டு ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். இங்கே வந்து நாற்பத்தாறுங்க கேரண்டி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே நாற்பத்தி ஆறு அழகாக பாஸ் ஆயிருக்கு. பிசி டைரெக்டாக வின் பண்ணியிருக்கு. நல்ல ஒரு கெஸ்ஸிங், அருமையான கெஸ்ஸிங். வெற்றி, thanks வெற்றி. கதிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாற்பத்தி மூ நானூற்றி முந்நூற்றி நாப் நானூற்றி மூணு முப்பத்தெட்டு கொடுத்துருக்காங்க. நானூற்றி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. நாலு அழகாக பாஸ் ஆயிருக்கு. டைம் ட்ராவல் அவரும் உண்மையாலுமே சூப்பர். டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்கார். டைரெக்டாக வந்து பிசி வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேரண்டி வின்னிங் இதெல்லாம் சூப்பர் கெஸ்ஸிங் உண்மையாலுமே. டைம் ட்ராவல் ரொம்பவே thanks நண்பா. ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்று கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே ஐநூற்றி நாற்பத்தாறு அழகாக பா நாற்பத்தாறு அழகாக பாஸ் ஆயிருக்கு. குரு பாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தி ஆறு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சி வின் பண்ணியிருக்கு. உன்னால் நல்ல ஒரு கெஸ், அருமையான கெஸ். முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது ஆல் போர்டில். குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் நாலு அஞ்சு ரெண்டு நாலு ரெண்டும் பாஸ் ஆகிருக்கு. அழகாக சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தாறு யூஸ் பண்ணியிருக்காருங்க. நானூற்றி அறுபத்தி அஞ்சு யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பாக்ஸ் நம்பரில் தான் போட்டிருக்காங்க.
தினேஷ் பாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு யூஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, இரநூத்தி எழு இருபத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, ரெண்டு ஆறு ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ரெண்டும் ஆறும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏவும் சியும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. செல்வராஜ் ஓமனா ரொம்பவே நன்றி. ஸ்ரீனிவாசன் வந்து ஸ்ரீனி எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டோட காம்பினேஷன் ஏபி நம்பர் வின் ஆயிருக்கு. ஒரு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும். அதே மாதிரி அன்பழகன் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. எட்நூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துருக்காரு. ஆறு பாஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே நம்ம ரிசல்ட்டில் வந்து கஸ் நம்ம கமெண்ட்ஸ் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே thanks friends, thanks for our comments. மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிக்கும். அங்கேருந்து நம்ம வெற்றி பாதை நோக்கி போகலாம். இன்றைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட eighty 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 five comments பக்கமாக வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட சிக்ஸ்டி கமெண்ட்ஸ் பக்கமாக வந்துட்டு சிக்ஸ்டி இல்லை கிட்டத்தட்ட நியர் செவன்ட்டிக்கு மேலே இருக்க கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டில் கிட்டத்தட்ட வந்து நைன்ட்டி பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் நிறைய கொடுத்துருக்குறீங்க. ஸோ அதனால் இன்னும் கமெண்ட் நிறைய கொடுக்க ஆரம்பிங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே சூடாக வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி என்ன கெஸ் கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸில் என்னென்ன வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னால் ஏ போர்டில் இன்றைக்கி A and B and C நம்பரில் ஏ போர்டில் வந்து வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது ஏழு ஒன்பது வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதும் எட்டும் வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு நாலு வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இங்கே வந்து பவர் நம்பரில் வந்து சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா பவர் நம்பரில் அஞ்சும் ஒன்றும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோ மறக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர நம்பர் ஏபிசி நம்பர்ஸ் என்ன நம்பர் வரும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அதே மாதிரி கனெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இல்லாத நம்பர் கனெக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ரெண்டு ஆறு இதுதான் இல்லாமல் இருக்குது. ஸோ இதிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கன்சிடரேஷன் கொடுக்கணும். இதுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா தான் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நிறையவே. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் தான் டெய்லியுமே அமைஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் மறக்காமல் ஒன்று இல்லாட்டி அஞ்சு இல்லாட்டி ஒன்று ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பரையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கிங்க. இந்த போர்டில் கொடுத்துருக்க நம்ம ஆறு நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடில் இருக்கிற பேலன்ஸ் வந்து நாலு நம்பர். இந்த நாலு நம்பர் கூட இந்த மூணு நம்பர் கூட அட்டாச் பண்ணி இதுலேருந்து ஒரு நம்பர் இதுலேருந்து ஒரு நம்பர் இந்த நாலு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நம்பர் அமையிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து நான் ஒன்று செலக்ட் பண்ணிட்டேன், அப்போது ஒன்று எழுதியாச்சு.
இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வந்ததுன்னா திருப்பி ரிப்பீட்டடாக ரெண்டு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆறு வந்தாலும் ஆறு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆறுக்கு பதிலாக வர்றதுனா மூணு வரதோ இல்லை ஒம்பது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு நம்பரில் எது செலக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நான் ரெண்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். தென் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்கிற நம்பரில் அதிகப்படியான காம்பினேஷன் இருக்குது அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரிப்பீட்டடாக வரதுக்குண்டான பாசிபிள் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அஞ்சு வந்தாலும் ஒன்பது, ஒன்பது ஒன்று வந்தாலும் ஒன்பது, அங்கே ஆறு வந்தாலும் ஒன்பது. ஸோ நூற்றி இருபத்தி ஒன்பது. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பவர் நம்பராக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு ஒன்னோட காம்பினேஷன், ஒன்பது ரெண்டோட காம்பினேஷன் பவர் நம்பராக வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் வந்து பவர் நம்பராக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம எப்படி காம்பினேஷன் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். A B C numbers, three digit mixing numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, முந்நூற்றி எண்பத்தி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி நாலு, அறுநூ நானூற்றி அறுபத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி பத்தொன்பது, எட்நூற்றி ஒன்பது. இது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது என்னோட கணக்கு வழக்கில் மட்டும் வர நம்பர் தான். இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னு சொல்லிட்டாக்க நம்பரை விட்டுருங்க. இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பராக இருந்துன்னா அந்த நம்பரில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பாக்ஸ் நம்பரில் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் சேஃப் அண்ட் சைடாக இருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி உங்கள் கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னா எஸ்ன்னு மட்டும் போட்டு விட்டுறலாம். இல்லைன்னு சொன்னாக்க நோ போட்டுட்டு உங்களோட கமெண்டை கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்குள்ளே கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களோட நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற நம்பர்ஸ் வந்து ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த மூணு நம்பர்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசியில் வந்து கண்டிப்பாக கேரண்டி நம்பர். இந்த கேரண்டி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கு இன்றைக்கி ஏழு ஒன்பது தொன் சாரி எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது, முப்பத்தி எட்டு எண்பது முப்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்னோட காம்பினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தான். என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் நான் சஜஸ்ட் பண்ணுறது பாக்ஸ் நம்பர். இதில் ஏதாவது ஒரு நம்பர் இல்லை ரெண்டு நம்பர் மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து போய் யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக விட்டுறலாம் நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே based on the luck base பண்ணி தான் நமக்கு அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக அந்த மாதிரி நம்பர்ஸ் இருந்ததுன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இல்லாத நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏபிஆர் இருந்தால் ஏபிஆர் இருந்தால் ஏபி, பிசியாக இருந்தால் பிசி, ஏசியாக இருந்தால் ஏசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் கொடுக்கலாம், மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவர் நம்பர் நான் முன்னாடியே சொன்ன காம்பினேஷன் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பதோட காம்பினேஷன் இல்லை ஒன்று ஒன்பதோட காம்பினேஷன் நம்ம யூஸ் பண்ணலாம். இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன் ஒன்பது ரெண்டோட காம்பினேஷன், அது கூட ஆறுங்கிற நம்பர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஒன்று ஒன்பதோட காம்பினேஷன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மூணு ஒன்று எட்டுங்கிறது டிஃப்ரெண்ட் காம்பினேஷன், ஒன்று வந்து மட்டும் இங்கே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்பது எட்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்ச பவர் நம்பர். உங்களுக்கு பவர் நம்பர் வந்ததுன்னு சொன்னால் உங்களோட பவர் நம்பர் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. இன்றைக்கி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு நூற்றி தொண்ணூற்றி எட்டு முந்நூற்றி பதினெட்டு தான் எனக்கு வந்த பவர் நம்பர் நண்பர்களே, மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே இருக்கிற காம்பினேஷன், அதாவது முன்னாடி நான் கொடுத்துருக்கேன் இங்கே காம்பினேஷனும் ப்ளஸ் இது கூட அடிஷ்னல் நம்பர்ஸும் உங்களுக்கு ஒத்து போனால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க பவர் நம்பர். ஏன்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த பவர் நம்பரில். பவர் நம்பரில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரெண்டு ரெண்டு நம்பர்ஸ் ரெண்டு டிஜிட் வந்து நம்மளுக்கு டெய்லியும் பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேலண்டர் கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க பார்த்தோன்னா என்னென்ன வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேலண்டர் நம்பர். அதுபடி பார்த்தோம்னாக்கா ஐநூற்றி எண்பத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி எட்டு நானூற்றி எழுபத்தி ஒன்பதுங்கிற காம்பினேஷன் நான் கொடுத்துருக்கேன். இது எப்படி இந்த நம்பர் காம்பினேஷன் வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு காம்பினேஷன் இந்த காம்பினேஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தோம்னாக்க முன்னாடி வாரங்கள் அடித்த நம்பர்களில் வச்சு நம்ம எப்படி எப்படி அடிச்சிட்டு இருக்காங்க அனலைஸ் பண்ணி தான் அந்த நம்பர் நான் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து என்னோட கணக்கு வழக்குப்படி என்னோட கருத்துப்படி வர நம்பர் தான் இந்த கால்குலேஷன். உங்கள் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கேலண்டர் கெஸ்ன்னு போட்டு கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. ஸோ அப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லாவே கெஸ் கொடுக்க முடியுங்கிறத சொல்லிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் நிறைய கொடுத்து சப்போர்ட் பண்ணுறீங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி விடுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் கொடுத்துருக்க ஆல் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டு ஒன்பது அஞ்சுங்கிற காம்பினேஷனில் வர ஆல் போர்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆல் போர்டு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எட்டு ஒன்பது அஞ்சு உங்களுக்கு வர நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் நண்பர்களே. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Best of luck for all அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye friends.